ரெண்டாவது ஒரு காரியத்தை வாசிக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தெரிஞ்ச வசனம் தான், வாசிங்க.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளிக்கு
ஆச்சரியமான ஒளியில் வர- வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும்.
அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது, ஆண்டவர் நம்மை எதற்காய் தெரிந்திருக்கிறார்? முதல் காரியம் பார்த்தோம், நாம் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதுனாலே நாம் தெரிந்து கொள்ளப்படுகிறோம். அதாவது பரிசுத்தத்தை பூர்ணப்படுத்திக் கொள்வதற்காக நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். அவர் எவ்வனமாய் இருக்கிறாரோ நானும் அவ்வனமாய் மாறும்படிக்கு நாம் பரிசுத்தத்தில் நிலை கொண்டிருக்க நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி. இரண்டாவதாக ஒரு காரியம் இவ்விதமாய் சொல்கிறது, நாம் தேவனுடைய புண்ணியங்களை, தேவனுடைய நல்ல விஷயங்களை, ரட்சிப்பின் அனுபவங்களை, தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தின நன்மையான ஈவுகளை, இன்னொரு ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்றது மேன்மை மிக்க காரியங்களை, புண்ணியங்கள் சொல்றோம் இல்லையா, அது வந்து மேன்மை மிக்க காரியங்களை அறிவிக்கும்படிக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில, கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில பார்க்க முடிகிறது, தேவனை குறித்து பேசுகிற வாய் நமக்கு இல்லாமல் போய்விட்டது. அன்னைக்கெல்லாம் நான் சின்ன வயசா இருக்கும் போது எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃப் எங்க அம்மா, கால் வந்துட்டு அவங்களுக்கு கர்ப்பப்பை எடுத்ததுனால கால் வந்துட்டு வீக்கம் கண்டு யானை கால் மாதிரி ஆயிடும் அம்மாவுக்கு, இவ்வளவு பெருசாயிடுச்சு கால். அப்ப நான் ஒரு ஏழாவது எட்டாவது வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ எங்க சபையில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மோட்டிவேட் பண்ணுவார் எங்க ஐயா, உங்கள் ஜெப வீடு வீடுகளை ஜெப வீடுகளை மாத்துங்க, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு மாசத்துல ஒரு முறையோ அல்லது வாரத்துல ஒரு முறையோ இல்ல மாசத்துல ரெண்டு முறையோ கூட்டங்களை நடத்துங்க என்று சொல்லி ஒரு ஊழியரை அனுப்பி என்ன பண்ணுவாருன்னா ஜெப கூட்டங்களை நடத்த வைப்பாங்க. நான் சொல்றது நல்லா கவனிங்க, கதை கெட்டு போறதுக்கு இல்லை, இதுல ஒரு ஆழமான ஒரு காரியத்தை நான் சொல்லி கொடுத்துட்டு போறேன். அப்படி ஊழியர் சொல்லும் பொழுது பலர் கை தூக்காம இருப்பாங்க, பல பேர் உடன்படாம இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. அப்ப எங்க அம்மாவுக்கு ஒரு வைராகியம், என்ன வைராகியம் அப்படின்னா, தேவன் எங்களை ஆசீர்வதிக்கணும், தேவன் எனக்கு கொடுத்த ரட்சிப்பை நான் மற்றவர்களுக்கு பறைசாட்டணும். அப்ப எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாது, எனக்கு பாட்டு பாட தெரியாது, எதுவும் தெரியாது. அப்ப நான் என்ன பண்ணுவேன், ஒன்னே ஒண்ணு பண்றேன், என் வீட்டை நான் திறந்து கொடுத்துட்டு ஐயாவை கூப்பிடுறேன், ஐயா வந்துட்டு பிரசங்கம் பண்ணி பாட்டு பாடி அந்த சத்தியத்தை சொல்லட்டும், அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு என்று சொல்லி வீட்டை திறந்து கொடுக்க ஆரம்பித்தார்கள். நல்லா கவனிங்க, வீட்டை திறந்து கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஆரம்பித்த ஜெப கூட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பித்தது. ரெண்டு பேர் வந்தாங்க, மூணு பேர் வந்தாங்க. கடைசியில எங்க அம்மா வந்துட்டு ஒரு ஓப்பனர் மாரி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கிரவுண்ட்ல, அந்த அந்த ஒரு காம்பவுண்ட்ல, பெரிய காம்பவுண்ட், குவார்டர்ஸ் காம்பவுண்ட் அது. அந்த காம்பவுண்ட்ல பெரிய கூட்டங்களை நடத்த ஆரம்பிச்சாங்க. பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் வந்தாங்க. நான் அப்ப சின்ன பையன், பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் வந்து அந்த ஜெப கூட்டத்துக்கு பல ஆயிரங்களை அம்மா செலவு பண்ணாங்க.
எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், எப்படியோ வாழ்ந்திருந்த என்னை, மோசமான துரோகியாகிய என்னை ஆண்டவர் ரட்சித்து இன்றைக்கு எனக்கு நல்ல ஒரு அரசாங்கத்தின் வேலை கொடுத்திருக்கிறாரு, எனக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறாரு, செழிப்பை கொடுத்திருக்கிறாரு, இதையெல்லாம் தேவன் எனக்கு கொடுத்தார். ஆனால் நான் என் தேவனுக்கு என்ன கொடுத்தேன் என்பதை அறிந்தவர்களாய் அந்த பகுதியிலே தனது வருமானத்திலே சம்பளத்துல வந்ததான ஒரு ஒரு பகுதியை எடுத்து வைத்து தாராளமாய் செலவு பண்ணாங்க. நான் சொல்றது ரெண்டாயிரத்துல சொல்றேன், ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி சொல்றேன். தாராளமாய் செலவு பண்ணார்கள். நிறைய பேர் என்ன பண்ணாங்க தெரியுமா? அங்க போன ஜப்ப கூட்டம் நடக்குது, சாப்பாடு போடுறாங்க, போயிட்டு வரலாம் சொல்லிட்டு வந்துருவாங்க. வந்தவங்களுக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் இருக்கு, உட்காந்து மீட்டிங் அட்டன் பண்ணாதான் சாப்பாடு சொல்லிட்டு உட்கார வச்சிருவாங்க. எங்க ஐயா வருவாரு, இல்லை சில விசேஷித்த ஊழியக்காரங்க வருவாங்க, பிரசங்கம் பண்ண ஆரம்பிப்பாங்க, வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிப்பாங்க, அபிஷேகம் இறங்க ஆரம்பிக்கும், வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அநேகருடைய இருதயங்கள் தொடப்பட்டது, அநேகருடைய ஆத்துமாக்கள் மனமாறப்பட்டது, பாவத்திலே இருந்தவர்கள் அதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பரிசுத்தத்துக்கு நேராக வந்தார்கள். அநேகர் தங்களை ஒப்பு கொடுத்தார்கள், குடும்பம் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டார்கள். அநேகருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் அதே பகுதியில் என் தாயாரை கொண்டு தேவன் செய்தார். ரெண்டு காரியம் பண்ணாங்க. ஒண்ணு, வீடை திறந்து கொடுத்தாங்க, தாங்கிட்ட வந்த வருமானத்துல ஆண்டவர் ஒண்ணு கொடுத்தாங்க. அந்த சபையில எங்க ஏரியாவில என் தாயார் செய்த ஊழியம் போல மற்ற எந்த விசுவாசி ஊழியம் செய்யவே இல்லை. இத்தனைங்க அம்மா ஒரு வெறும் விசுவாசி தான். அதுக்கப்புறம் தேவனுடைய வார்த்தை ஒரு தேவ மனிதர் வந்து சொன்னாரு, நீங்கள் தேவனுக்கு செய்த ஒவ்வொன்றையும் தேவன் கணக்கில் வைத்திருக்கிறார். எபிரேயர் ஆறு பத்தின்படி வார்த்தை, உங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு மகனை தேவன் ஊழியத்திற்காய் பிரித்தெடுப்பார் என்று சொன்னார். இன்னைக்கு என் குடும்பத்துல என்னை ஆண்டவர் ஊழியக்காரன் இருக்க செய்திருக்கிறார். அல்லேலூயா. எப்பயோ விதைச்ச ஒரு விதை, எப்பயோ விதைச்ச ஒரு பணத்தின் விதை, இல்ல இல்லத்தை திறந்து கொடுத்த ஒரு விதை இன்றைக்கு ஒரு பரிசுத்த சந்ததியை தேவன் எழுப்பியிருக்கிறார். அவருக்காக கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி. என் தாயாருக்கு ஒன்று தெரிந்தது, தேவன் என்னை அழைத்த தேவனுடைய புண்ணியங்களை, மேன்மை மிக்க மதிப்பு நிறைந்த அந்த அபிஷேகத்தை, அந்த ரட்சிப்பை நான் வெளிப்படுத்துவதற்கு என் தாயார் தங்களை கீழ்ப்படுத்தினார்கள். எங்க அம்மாவுக்கு சபையில நல்ல மதிப்பு உண்டு. சகோதரி திலகா பின்னால திலகா பையன் சொல்லிட்டாலுமே அவ்வளவு மரியாதை இருந்தது. எல்லாவற்றிலும் மரியாதை உண்டு. கிராம ஊழியங்களுக்கு அந்த கால்களை வைத்துக் கொண்டு போவாங்க. இதே சூனாம்பேடு, திண்டிவன பக்கத்து பகுதியில் இருக்கிற சூனாம்பேடு என்கின்ற இருளின் ஆவி, அந்த இந்த இதுல படைப்பாங்க இல்லையா, அந்த காவல் தெய்வம் வழி காவல் தெய்வம், அந்த குடும்ப வம்சாவளியில் இருக்கிற என் தகப்பனாருடைய குடும்பங்களுக்கு எப்படியாகிலும் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி சபையில இருக்கிற மக்களை திரட்டி கொண்டு பல ஆயிரங்களை அந்த நாட்கள்ல செலவு பண்ணாங்க. ரெண்டாயிரத்துல அந்த காலை வச்சுட்டு ஓடி போயிட்டு சுவிசேஷத்தை அறிவிச்சாங்க.
அவர்கள் செய்த ஒவ்வொரு ஊழியமும் தேவனுடைய கிருபையினாலே அது தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த பகுதியில் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட செய்தது. அல்லேலூயா. எதுக்கு இதை சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்கள் எல்லாம் ஒரு காஸ்பல் லீடரா மாறணும். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, நீங்க எல்லாம் காஸ்பல் லீடரா மாறணும். பாதி பேர் எப்படி உட்காந்துக்கிறாங்க, எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே, வேற ஏதாவது சொன்னாலும் செஞ்சுட்டு போகலாம், இதெல்லாம் செய்யணுமோ? நீங்க தான் செய்யணும். உங்களை குறிச்சு தான் அந்த வசனம் சொல்லுது. மறுபடியும் அதே வசனத்தை வாசிச்சுட்டேன், தெளிவா வாசிங்க. நீங்களோ இப்படி வாசிங்க, எங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனம்.
உங்களை அந்தகாரத்தில் நின்று எங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய பரிசுத்த ஜாதி, சொந்த ஜனம்.
இதுல என்ன பத்தி தான் போட்டிருக்கா இல்ல உங்களை பத்தி போட்டிருக்கா? என்ன பாருங்க, என்னை பத்தி மட்டும் தான் போட்டிருக்கா இல்ல உங்களை பத்தி போட்டிருக்கா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், உங்களை பத்தி போட்டிருக்கா என்னை பத்தி போட்டிருக்கா? பாதி பேருக்கு வரல, நான் ஏன் கையை தூக்கணும் வச்சு சொல்லி நான் மாட்டிக்கணும். உங்களை பத்தி தான் மெயினா சொல்லியிருக்கு. ஆக்சுவலா பேதுரு யாருக்கு எழுதுறாருன்னா ஊழியக்காரர்கள் எழுதல, விசுவாசிகளுக்கு. அன்னைக்கு இருந்த சபையினுடைய உபத்திரவம் மகா கொடுமையான உபத்திரவம், பாடுகளும் நிந்தைகளும், எங்க போனாலும் கிறிஸ்தவனை அழிக்கிறாங்க, கொளுத்தி சாகடிக்கிறாங்க, வெட்டி சாகடிக்கிறாங்க, சிங்கத்துக்குள்ள போட்டு சாகடிக்கிறாங்க, சபையை உடைக்கிறாங்க, சபையில வச்சு எரிக்கிறாங்க, எல்லாமே போயிட்டு இருக்குது. பெரிய பிரதான அப்போஸ்தலன் கிட்ட போயிட்டு இருக்குது. அப்போ பேதுருக்கு ஒரு ஆவியில உணர்ந்தது வந்து எழுதுற லெட்டர் தான் இந்த லெட்டர். அது சொல்றாரு, பயப்படாதீங்க, அந்த காலத்துல இருந்து உங்களை அழைச்சிட்டாரு இல்லையா, நீங்க ஒண்ணு செய்யுங்க, இங்க இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி அவருடைய புண்ணியங்களை அறிவிச்சுக்கிட்டே இருங்க, இயேசுவை பத்தி பேசிக்கிட்டே இருங்க. இது உங்களை தெரிந்து கொண்ட தேவனுடைய நோக்கம். அல்லேலூயா, அல்லேலூயா. மறுபடியும் சொல்றேன், எல்லாம் என்னைய பாருங்க, இந்த புண்ணியங்களை அறிவிக்கிற இந்த ஸ்தானத்துக்கு நீங்க வரலைன்னா உங்க கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் அற்பமா என்ன போற யாராவது ஒருத்தர் எழுப்பி உங்க மூக்க உடைப்பாங்க. நான் சேலஞ்சே பண்றேன். நீங்க ஒண்ணு வீட்டை திறந்து கொடுத்து செப கூட்டங்களுக்கு அநேக ஆத்துமாக்களுக்காய் நீங்கள் கண்ணீர் வடிக்காமல், உபவாசிக்காமல், பாரப்படாமல், எவன் வாழ்ந்தா என்ன, எவன் எங்க இருந்தான்னா நான் நல்லா இருந்தா போதும், என் குடும்பம் நல்லா இருந்தா போதும், எனக்கு வேலையில நல்ல வருமானம் வந்தா போதும், வேலையில உயர்வு வந்தா போதும், என் பிள்ளைங்க படிச்சு வெளிநாடு போனா போதும் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உன் கண்ணுக்கு முன்னாடி அற்பமா எண்ணப்படுகிற ஒருவனை கொண்டு வந்து உன் மூக்கு கத்தர அறுப்பார். அவருக்கு தெரியும் ட்ரீட்மெண்ட்லாம். உண்மையா சொல்றேன், நம்ம ஆண்டவருக்கு ஏதோ ஒரு விதத்துல உண்மையா ஊழியம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் அதுதான் சொல்லுவேன், என்னுடைய செய்திகளை வாலிபர்களுக்கு சொல்லுவேன். வாலிபர்களே, உங்களுடைய கையில இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய கோலியாத்தின் பட்டயம். உங்களுடைய செல்போனை கொண்டே நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஒண்ணு இல்லைங்க, உங்களுக்கு ஏதாவது இது சொன்னா ஈஸியா புரியும். நான் நியூஸ்ல பார்ப்பேன், அந்த ட்ரெண்டிங்ல ஒரு நியூஸ்லயே வரும். ஒரு பிரபலமான ஒரு நடிகருடைய டீசர் வெளியான நேரத்துல ஒரு மணி நேரத்துல இத்தனை மில்லியன் கடந்தது, இத்தனை மில்லியன் கடந்ததுன்னு சொல்லுவாங்க. கேட்டிருக்கீங்களா செய்தி? எல்லாம் என்னைய பாருங்க, என்னைய பாருங்க.
ஒரு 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 மணி நேரத்துல இத்தனை மில்லியன் டீசரை பார்த்தார்கள், இவ்வளவு பேர் பார்த்தார்கள், அவ்வளவு பேர் பார்த்தார்கள் சொல்லுவாங்க. கேட்டிருக்கீங்களா? அதுக்கு என்ன காரணம்? அந்த நடிகர்கள் தங்களுக்கான ஒரு IT wing வச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய வேலை என்னன்னா, அதுல ஒரு நூறு பேர் இருப்பாங்க வைங்களேன். அந்த நூறு பேரு அந்த டீசரை ப்ரொமோட் பண்றதுக்கு எல்லா விதமான வேலைகளையும் செய்வாங்க. அன்னைக்கு ட்ரெண்டிங்ல கொஞ்சம் அப்படியே முன்னாடி செல்லு இப்படி ஓபன் பண்ண உடனே அது முன்னாடி வர மாதிரி ட்ரெண்டிங்ல அதை என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு வருவாங்க. ஹேஷ்டாக் கொடுத்து அதை ஃபாலோ பண்ண வச்சு அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி அதை பார்க்க வச்சு அப்படியே ஒரு ட்ரெண்டிங்ல கொண்டு வந்து அதை நிக்க வச்சிருவாங்க முன்னாடி. அழிந்து போற ஒரு தலைவனுடைய, அழிந்து போற ஒரு மனிதனுடைய, நரகத்துக்கு நேரம் நடத்துகிற ஒரு தலைவனுடைய ஒரு காரியத்திற்கு இந்த உலகம் அதி தீவிரமாய் செயல்படும் என்று சொன்னால், உனக்காக எனக்காக தன்னுடைய ஜீவனை பாராமல் சரீரம் கிழிக்கப்பட்டு, கைகளிலே ஆணிகள் அடிக்கப்பட்டு, தலையில முள்முடி கிரீடம் சூடப்பட்டு, சகலவற்றிலும் உபாதைகளுக்குள்ளே உனக்காக எனக்காக சகலவற்றிலும் சகித்த இயேசுவுக்காக நீ ஏதாவது செய்ய வேண்டும். சும்மா ஆமீன் போட்டு போற வேலையெல்லாம் கிடையாது. உன் வேலையை நீ ஆரம்பிக்கிறது இந்த நாள் தான் ஆரம்ப முக்கியம். இன்னைக்கே அது ரட்சணித்த நாள். இன்றைக்கே நீ இயேசுவை அறிவிக்க வேண்டிய நாள். ஏதோ ஒரு ஐயா வந்தாரு இன்னைக்கு சொல்லிட்டு போனார்லாம் கதையே கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை ஒரு ஒரு தேவனுடைய வார்த்தையாக ஒரு எக்கால சத்தமாய் ஆண்டவர் பேச விரும்புகிற ஒரு காரியம், அவருடைய புண்ணியங்களை, அவருடைய ரட்சிப்பின் அனுபவங்களை, அவர் சீக்கிரமாய் வருகிறார், அவனவனுக்குரிய எல்லா பலன்களையும் அவரோடு கூட வருகிறது என்கின்ற சத்தியத்தை அறிவிக்கிற ஒரு தேவ மக்களாக நீங்கள் மாற வேண்டும். கண்டதையும் பார்த்து என்னடா பண்றீங்க? ஒரு அம்மா பாக்குது, என்கிட்ட ஒரு சபைக்கு போயிருந்தேன். அன்னைக்கு காலையில தான் அவங்க சபைக்கு போக போறேன். அன்னைக்கு ஸ்டேட்டஸ் வச்சிருக்குது, ஒரு சீரியல் நடிகை தூக்கு போட்டு செத்து போச்சு. அதுக்கு இந்த ஆழ்ந்த அனுபவம் ஐயோ அக்கா இந்த அக்கா செத்து போச்சு, ரொம்ப கவலையா சொல்லிட்டு ஒரே சொட்டிங் கண்ணீரெல்லாம் ஒரு ஐகானிக்கெல்லாம் இமோஜிலாம் வச்சு பயங்கரமா அழுது மூக்க வச்சுட்டு உட்காந்துக்குது. அன்னைக்கு நான் வேற போயிட்டேன். வேற போனவொடனே சொல்லிட்டேன், இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்க எல்லாம் சினிமா நடிகைகளுடைய மரணத்தை, தற்கொலை மரணத்தை இவங்க வந்து அனுதாபமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, அதை ஷேர் பண்றாங்க, ரெஸ்ட் இன் பீஸ் கிறிஸ்தவன் தான் போடுறான். ஐயா அதுக்கு ஒண்ணும் ஒண்ணு ஆண்டவர் அழைக்கலையா. மரணம் என்பது எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் ஒரு ஒரு விதத்துல வரும். நான் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தருடைய வசனத்தை மற்றவர்களுக்கு பரப்பணும், மற்றவர்களுக்கு இயேசுவை போய் நான் அறிவிக்கணும், போகிற இடமெல்லாம் இயேசுவுக்கு அவனை சொந்தமா இழுக்கணும். இந்த காரியத்தை குறிச்சு தான் யோசிக்கணும். வாலிபர்களுக்கு சொல்றேன், சில வாலிபர்கள் ரொம்ப அசால்ட்டா இருக்கிறீங்க. நீங்க அசால்ட்டா இருக்கிறீங்க, கர்த்தர் வேற மாதிரி ஒரு செய் ஒரு செய்கை ஒண்ணு செய்வார். தேவனுக்கு உன்னுடைய வாலிப பிரயாணத்தை ஒப்பு கொடுத்துட்டு அவருக்கு ஏற்ற விதத்திலே நீ உன்னை அர்ப்பணித்து ஆரம்பித்து விட்டாய் என்று சொன்னால் ஆண்டவர் உன்னை பல மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களை கொண்டு ஆண்டவர் தேசத்திலே மகிமையான எழுப்புதலில் அற்புத அடையாளங்களை செய்யவும் அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆனா நீ தான் அதை விட்டு கொடுத்து வரணும்.
நீங்க ஆண்டவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறதுக்கு அப்படியே ஒரு மாதிரி தயக்கப்பட்டு, என் ஃப்ரெண்டு என்ன பண்ணுவான், என் ஃப்ரெண்டு வந்து என்ன என்கிட்ட பேசாம போயிடுவான், பரவாயில்ல, பேசாம போனாலும் பரவாயில்ல, கிறிஸ்துவுக்காக இழந்து போ. இப்படிதான் எங்களை வளர்த்தாங்க. கிறிஸ்துவுக்காக நீ கிறிஸ்துவை போய் அறிவிக்கும் பொழுது ஒருவர் அதை மதம் என்று பேசி அவர்கள் பூதாகரமாய் பிரச்சனை உருவாக்கி உன்னை தூஷித்தாலும் அடித்தாலும் என்ன செய்தாலும் சரி, அதை கிறிஸ்துவுக்காக சகித்துக் கொள். அதனால அவங்க உன்னை விட்டு பேசாம போனாலும் பரவாயில்ல, உன்னை கிட்ட சேர்க்காம இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, கிறிஸ்துவுக்காக பாடுகளை அனுபவித்து தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க அதி தீவிரப்படு. இன்றைக்கு விசுவாசிகளுக்கு நான் தான் சொல்லுகிறேன், உங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இருக்கு. உங்க வீடு தான் நீங்கள் அருகாமையில் இருக்கிற விசுவாசிகளுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். அது பிசாசு என்ன பண்ணியிருக்கிறானா, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் அதுல உடன்படாதபடிக்கு எல்லாரையும் குழப்பி வச்சிருக்கிறான். இப்ப நீங்க ஆவியில உந்தப்பட்டு போயிட்டு ஜெபக்கூட்டம் நடத்தலாம்னு போனாலும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப நீ முதல்ல ஒண்ணு செய்யணும், முதல்ல நீ ஆண்டவருக்கு அர்ப்பணிச்சுட்டு உபவாசத்துல எல்லாருடைய வாயை கட்டிட்டு அதுக்கப்புறம் போய் சொல்லு, எப்பா ஆண்டவர் என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கணும், குடும்பத்தை ஆசீர்வதிக்கணும், இங்க இருக்கிற பகுதி மக்களை ஆசீர்வதிக்கணும், நாளைக்கு ஆண்டவர் வருவா வரும்பொழுது நான் வெறும் கையா போய் அவர் இடத்துல நிற்க முடியாது, அவருக்கு நான் ஏதாவது ஒன்று செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அதை ஷேர் பண்ணி தேவனுடைய வார்த்தையை அவருக்கு சொல்லி அவர்களையும் உன்னோடு கூட சேர்த்து ஊழியத்தை நிறைவேற்று. அதுக்குன்னு போய் தனியா சபை வச்சிடாத. இன்றைக்கு இருக்கிற விசுவாச கூட்டங்கள் அது ஒரு பாதிப்பு இருக்கு. மைக்கு தரலினா பாட்டு தரல பாச சொல்லி சபையை விட்டு வெளியே போயிட்டு சபை வச்சிடறாங்க. நீங்க ரொம்ப நல்ல பிள்ளைங்க, உங்களை நான் சொல்லலை. உங்களுடைய சுவிசேஷ பாரம், உங்களுடைய கடமையை உணர்ந்தவர்களாய் புண்ணியங்களை அறிவிப்பதற்கு, தேவனுடைய வார்த்தைகளை அறிவி அறிவிப்பதற்கு நீங்கள் அதிக ஆயத்தமாக வேண்டும். ஒரே ஒரு காரியத்தை சொல்லிட்டு முடிச்சிடறேன். அப்போஸ்தலர் முப்பது முப்பத்தொன்னு வாசிங்க.
அதற்கு கொர்நேலியு, நாலு நாளுக்கு முன்னே இந்நேரத்தில் இந்நேரத்திலே நான் உபவாசித்து ஒன்பதாம் மணி நேரத்தில் என் வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த மனுஷன் ஒருவன் எனக்கு முன்பாக நின்று, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தருமங்கள் தேவ சந்நிதியிலே.
ஆ ஆ ஆ ம் உன் தான தர்மங்கள் தேவனிடம் சந்தி அருளப்பட்டது. நல்லா நீங்க போதும், நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். இங்க கொர்நேலியை பத்தி சொல்லுகிறது. நான் கொர்நேலியை ஏன் கொண்டு வரேன்றது உங்களுக்கு புரியும் அப்பதான். கொர்நேலியு எப்பொழுதும் தேவனை நோக்கி செபிக்கிறவன், ஆண்டவர் சமூகத்திலே தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்திலே எல்லாவற்றையும் வெளியரங்கமாய் கர்த்தருக்கு முன்பதாக உண்மையும் உத்தமத்தோடு கூட வாழ்ந்த நீதிமான். இப்ப அவன் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல கர்த்தர் இப்ப தரிசனம் ஆகிறார் தேவதூதனை வைத்து. அப்ப சொல்றாரு, ஒரு பேதுருன்ற ஒருத்தன் இருப்பான், அவனை நீ கூப்பிடு, மீதியை நான் அவனை வச்சு செய்வேன் அல்லது பேசுவேன்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே தான் கூட இருந்த ஒரு ஆளை பேதுரு இருக்கிற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்ப பேதுருக்கு தேவன் ஒரு தரிசனம் கொடுத்துட்டு நீ போ, நான் அனுப்பிச்சிருக்கிறேன். இப்ப அங்கிருந்து கிளம்பி இங்க வந்துடுறாங்க. இப்ப இங்க வந்த உடனே அவங்க வீட்டுல நடக்கிற விஷயத்தை கொர்நேலியு சொல்றாரு பேதுரு கிட்ட. அப்படி சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான வேத வசனம் அங்க மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலா இது கொர்நேலியுக்கு மட்டும்தான் வந்த ரெவலேஷன்.
அவன் ஏதோ ஒரு தேவ திட்டத்தை புரிந்து கொள்வதற்காய் அவன் அழைக்கப்பட்டிருக்கிறான். அதாவது கர்த்தருடைய வார்த்தையை பேதுருவின் வழியாய் அறிந்து கொள்ளும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறான். ஆனா கொர்நேலியு பண்ண காரியத்தை பாருங்க, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வாசிங்க.
யோப்பா பட்டணத்திற்கு ஆள் அனுப்பி
யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி பேதுரு என்ற மறுபெயர் கொண்டு சீமோனை வரவழைப்பாயாக, அவன் கடலோரத்திலே தோல் பதனிடுகிறவனாகிய சீமோனுடைய வீட்டில் தங்கியிருக்கிறான், அவன் வந்து உன்னிடத்தில் பேசுவான் என்றார்.
அவன் கடல்
அடுத்த வார்த்தை நல்லா கவனிங்க.
அந்தபடியே நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பி,
அந்தப்படியே கொர்நேலியுவாகிய நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன், நீர் வந்தது நல்ல காரியம், தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு.
நீர் வந்தது நல்ல காரியம். தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லோரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்தில் கூடியிருக்கிறோம் என்றார்.
அங்க நாங்கள் என்றது யார் வந்துட்டா? நீங்க தனியா வர வரைக்கும் உங்களுடைய காரியங்கள் முழுமையாக அறிவிக்கப்படாது. உங்களுக்கு குறிச்சு ஆண்டவர் பேசிட்டா இருப்பார் தான், ஓகே ரைட்டு. பட் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நான் மட்டும் பரலோகம் போவதோ அல்லது நான் மட்டும் சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிறதோ, நான் மட்டும் சத்தியத்தை அறிந்து கொள்ளுகிற காரியம் எனக்கு மட்டும் அல்ல, என்னை சார்ந்திருக்கிற என் குடும்பத்துக்கும் என் உறவுகளுக்கும் நான் அதை ஸ்ப்ரெட் பண்ணணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்கள் வழியாய், ஹலோ என்னைய எல்லாம் என்னை பார்த்து பேசுங்க, என் வழியாய் என் குடும்பங்களுக்கு என் உறவுகளுக்கு சுவிசேஷத்தை கடத்துவதற்கு நான் கடனாளி. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. கொர்நேலியு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். தெளிவாய் வேதம் சொல்லுகிறது. பேதுரு என்கின்ற ஒருவன் வருகிறான், வார்த்தை அறிவிக்க வருகிறான். அவன் தெரிஞ்சுக்கிட்டான், என்கிட்ட மட்டும் இல்ல, என் கூட இருக்கிற அநேகரும் அந்த வார்த்தைகளை அறிந்து கொள்ள வேண்டும். உங்கள் குடும்பத்தை திறந்து கொடுப்பதுதான் தேவன் உங்கள் மீது வைத்திருக்கிறதான எதிர்பார்ப்பு. நீங்களும் உங்கள் குடும்பமாய் சேர்ந்து வந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதுதான் தேவன் உங்கள் மீது வைத்திருக்கிற எதிர்பார்ப்பு. இல்லையா? என் பிள்ளைங்க கீழ்ப்படிய மாட்டாங்க, எங்க வீட்டுக்காரர் கீழ்ப்படிய மாட்டாரு, சொந்த பந்தங்கள் கீழ்ப்படியாது, அதை பத்தி நீ கவலைப்படாத. அவங்களுக்காக ஒரு நாள் நீ உபவாசம் பண்ணி தியாகம் பண்ணி பணத்தை விரயம் பண்ணு. நீ பண்ற ஒரு ரூபா கூட பரலோகம் கணக்குல வச்சு உன் தலையில தான் அதை திருப்பி கொடுக்கும். கையை தட்டி கையை தட்டி. நாங்க வாலிபர்களுடைய ஐந்து விதமான ஊழியங்களுக்காக வாலிபர்கள் எழுப்பப்படும் என்று சொல்லி தரிசன கூட்டம் நடத்துவோம். யாருடைய ஒத்தாசை தயவுல எங்களுக்கு கிடையாது. பரலோகத்தை நம்பி இறங்கிடுவோம். எல்லாமே பரலோகத்திலிருந்து ஆண்டவர் அனுப்புகிற ஆட்கள் அவர்கள் கொண்டு வருகிற காணிக்கைகளை வைத்துதான் ஊழியத்தை நடத்துவோம். எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் போகும் பட்ஜெட். என்கிட்ட அந்த அளவுக்கு சோர்ஸ் கிடையாது. ஆனா அந்த மீட்டிங்கை நான் பண்ணி முடிச்சதுக்கு அதுக்கப்புறம் எங்க வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லையற்றது. கையை தட்டி நான் ஆண்டவருக்காக எவ்வளவு செலவு செய்கிறேனோ அதை ஆண்டவர் திரும்ப கொடுத்துருவார். நீ அதை அவருக்காக விதைக்கிற விதை, அதை நீ பலனை பார்க்காம ஆண்டவர் உன்னை வெறுமையா விட்டுறவே மாட்டார். என்றைக்கு சுவிசேஷத்திற்காக தன் கையை தாராளமாய் கொடுக்க ஆரம்பித்து வீட்டை திறந்து கொடுத்தார்களோ, இன்றைக்கு என் ஆண்டவருக்காக ஒரு கூட்ட சந்ததியை தேவன் அந்த பகுதியில் தேவன் சந்தித்திருக்கிறார். கையை தட்டி கையை தட்டி.
அநேக குடும்பங்களை தேவன் கொர்நேலியுவாய் தான் பார்க்க ஆரம்பிக்கிறார் ஆண்டவர். நீங்க கொர்நேலியுவா மாறணும். எத்தனை பேர் உங்களுடைய வீட்டை திறந்து கொடுக்க போறீங்க? உங்களுக்கு பெருசாலாம் யாரும் வேணாங்க, நல்லா புரிஞ்சுங்க. உங்களை வழி நடத்துகிற உங்கள் மேய்ப்பர்கள் வழியாய் தான் ஆண்டவர் உங்களை கொண்டு பலத்த கிரியைகளை உங்கள் வீடுகளிலே ஆண்டவர் செய்ய ஆரம்பிப்பார். பெருசா இவரை கூட்டின்னு வரணும் அவரை கூட்டின்னு வரணும்லாம் யாரையும் கூப்பிடாதீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு காரணக்கர்த்தா, ஒரே ஒரு நடுநிலையான ஆள் யாருன்னா உங்களுடைய மேய்ப்பர் தான். மேய்ப்பரை தாண்டி எப்பேற்பட்ட வரம் பெற்ற பெரிய ஆட்களே வந்தாலும் கூட நீங்கள் அங்கீகரிக்க வேண்டாம். உங்கள் சபையினுடைய ஒழுக்கத்தோடு நீங்கள் சேர்ந்து செய்கிற அந்த ஊழியத்தை பரலோகம் கனப்படுத்தும். அல்லேலூயா. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில புண்ணியங்களை அறிவிப்பதற்காக நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுப்பதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். சுவிசேஷத்தை அறிவிக்க தீவிரப்படுங்க. வேலையில வசனத்தை பேசுங்க, அநேகரோடு கூட சம்பாஷிங்க. அநேகர் உடஞ்சி வராங்களா, காயப்பட்டு வராங்களா, அவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு நம்ம சொல்லுகிற நான்கு சுவிசேஷ புத்தகங்கள் உண்டு. இது நாலு படிச்சாலுமே நீ உருப்படியா தேவனுக்காக ஊழியத்தை செய்வதற்கு அது ஏதுவாய் மாறிவிடும். அதை நீ செய்ய ஆரம்பிச்சுன்னா போதும், உன் பேரில் ரட்சிக்கப்படுகிற ஆத்துமாக்களை பரலோகம் கணக்கில் வைத்துக் கொண்டே இருக்கும்.